அன்பு நண்பர்களுக்கு டாக்டர் சர்வானந்தாவின் இனிய வணக்கங்கள். நண்பர்களே, ஒரு 2 நாளைக்கு முன்னால் ஃபேஸ்புக்கில் ஒரு வீடியோ வந்துச்சு, நாடக மேடை பாடல் அப்படின்னு சொல்லி. சரி, என்னத்தை சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த இதை சரி என்ன தான் சொல்கிறாங்கன்னு கேட்போமே அப்படின்னு கேட்ட பொழுதுதான் மிகப்பெரிய அதிர்ச்சிக்கும் மிகப்பெரிய ஆச்சரியத்துக்கும் உள்ளானேன். அதை நம்மளுடைய சர்வம் யூடியூப்பில், சர்வம் மீடியாவிலெல்லாம் பகிர வேண்டும் என்ற மிகுந்த ஆவலோடு இருக்கின்றேன். அதை பற்றி ஒரு சின்ன டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறோம். அதாவது தமிழ் என்று சொன்னால் இயல், இசை, நாடகம், இது மூன்றும் இல்லாமல் அதை நம்ம கொண்டு வர முடியாது. இயல், இசை, நாடகம். இதில் நாடகக்கலை, இந்த நாடகக்கலை மூலமாக மிகப்பெரிய புரட்சிகளை நடத்தி இருக்கின்றார்கள். அதாவது நாடகம் என்பது சாதாரணமாக நடித்து விட முடியாது. அது அவ்வளவு தத்ரூபம். இன்றைக்கு சினிமாவாகட்டும் அல்லது சீரியலாகட்டும், இதெல்லாம் எப்படி வேணாலும் எடிட் பண்ணலாம். ஆனால் நாடகத்தில் அது முடியாது. நேரடியாக மக்களோடு மோதி பேச வேண்டிய சூழல் தான் அங்கே இருக்கும். அங்கெல்லாம் எடிட்டிங்லாம் ஒன்றும் கிடையாது. தப்பாக பேசுனா முடிஞ்சு போச்சு. அப்படிப்பட்ட தத்துரூபமான நாடகக்கலை மூலமாக வளர்ந்தவர்கள் யாரெல்லாம் தெரியுமா? தியாகராஜ பாகவதர், எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், நடிகைவேல் எம்ஆர் ராதா, கலைவாணர், இப்படி பழம்பெரும் நடிகர்கள் இந்த நாடகக்கலை மூலமாக வந்து அப்புறம் சினிமா கலைக்கு வந்தவர்கள். இவர்கள் சொன்ன அந்த நாடகத்தின் மூலமாக மக்கள் மத்தியிலே விதைத்த விதைகள் சாதாரணமானதல்ல. இந்த நாடகம் நடத்தக்கூடாது என்று ஆங்கிலேய அரசு இவர்களையெல்லாம் கைது செய்திருக்கிறது, தடை போட்டிருக்கிறது. அப்படி என்ன செஞ்சாங்கன்னா, இந்திய சுதந்திரத்திற்காக அந்த சுதந்திர கருத்துக்களை நாடகத்திலே வெளிப்படுத்தினார்கள், சமூக கருத்துக்களை வெளிப்படுத்தினார்கள், சமூக நீதிகளை சொன்னார்கள்.
நம்முடைய நாகரிகம், கலாச்சாரம், பண்பாடு இவைகளையெல்லாம் நாடகக்கலை மூலமாக கொண்டு வந்தார்கள். அதிலே சரித்திர நாவல்கள் இருந்தது. ராமாயண, மகாபாரதம் போன்ற இதிகாச நாடகங்கள் இருந்தது. சமூக நாடகங்கள் இருந்தது. இதெல்லாம் அருமையாக கொண்டு வந்தார்கள். இன்றைக்கு அந்த நாடக கலை ரொம்ப இருக்குதா என்கின்ற கேள்விக்குறியோடு இருக்கிறது. தமிழகத்திலே, தமிழ் மண்ணிலே நாடகக்கலை எவ்வளவு வளர்ந்தது என்று அனைவருக்கும் தெரியும். நிச்சயமாக இந்த காணொலி வாயிலாக தமிழக அரசுக்கும் இந்த நாடகக்கலையை இன்றும் உயிரோடு வைத்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை நாடக கலைஞர்களுக்கும் வைக்கின்ற வேண்டுகோள், மீண்டும் தமிழகமெங்கும் அதற்கான நடவடிக்கைகளை எடுங்கள், அதற்கான பகுதிகளை, அதற்கான முயற்சிகளை எடுக்க வேண்டும் என்று, அதற்கு எங்களால் என்ன உதவி செய்ய இயலுமோ அதனை செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்பதனையும் இந்த காணொலியிலே சொல்லுகின்றோம். அதுபோல் இந்த நாடக மேடை பாடல் என்ற வகையிலே அந்த நாடக கலைஞர் அந்த பெண்மணி அவர்கள் மிக அற்புதமாக அழகாக ஒரு மனிதனுடைய உடல் நலத்திற்கான அத்தனை கருத்துக்களையும் அடுக்கி வைத்திருக்கிறார்கள். அப்பப்பா, அப்படி அந்த கருத்துக்களை நீங்களும் கேளுங்கள்.
ஒரு விஷயம் தெரியுங்களா? கிருஷ்ண பரமாத்மா சொல்லியிருக்காரு, கங்கை என்று நீர் வற்றுகிறதோ அன்று நான் தோன்றுவேன்னு சொல்லியிருக்காரு. உலகம் அழியும் கங்கை நீர் வற்றும் போது. ஏற்கனவே இப்போ எல்லாம் காவேரியெல்லாம் காய ஆரம்பிச்சிருச்சு. மனசு வேதனைப்பட்டு ஒரு விஷயம் சொல்லவா, சொல்லி முடிச்சுன்னா உங்களுக்கு கஷ்டமா இருக்குது. உள்ள பாட்டில் கொண்டு வைக்கும்போது எனக்கு அவ்வளோ வேதனையாக இருந்துச்சு. எல்லா பக்கமாக தானே வந்திருக்கு. உங்கள் பாட்டே எங்கள் நான் சொல்லி முடிச்சா உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். உங்கள் பாட்டை எங்கள் பாட்டெல்லாம் ஒன்று தானே. நம்ம பாட்டன் காலத்தில் ஆற்றுல தண்ணி போய்கிட்டே இருக்குமா, ஆற்றுல போய் முங்கி முங்கி குளிச்சுட்டு ஆட்டம் போட்டுட்டு ஐர மீன் துண்டில் பிடிச்சிட்டு இந்த பெரிய அப்பச்சிலாம் குளிச்சு முடிச்சு துண்டை அப்படி முறுக்குவாங்க. முறுக்கி வந்து அப்படி முதுவை துடைப்பாங்க. அது அழுக்கு போவதற்கு மட்டுமல்ல, அந்த துண்டை முறுக்கி துடைக்கிறீங்கல்ல, தண்டுவடத்தில் 32 எலும்பு இருக்கும். அந்த தண்டுவடத்து வழியாக தான் நரம்பு போய் நரம்பு பண்ணுறதுக்கு வந்து மூளை ரத்தம் ஓட்ட வேகமாக போகும். அப்போ நீங்கள் வச்சு இப்படி தேய்க்கும் போது அந்த நரம்பு அந்த தண்டுவடம் அழுத்தப்பட்டு வேகமாக மூளைக்கு ரத்தம் எடுத்து செல்லப்படுகிறது. எங்கே பார்த்தாலும் மூளையில் கட்டி, எங்கே பார்த்தாலும் நீர் அடப்பு, அந்த அடப்பு, இந்த அடப்பு. ஏன் இப்போ வருது? முன்னாடி அப்படி ரொம்ப கிடையாது. அப்போ அந்த ரத்தம் ஓட்டு வேகமாக போகணும். ஒரு இடத்துல தண்ணி வேகமாக போச்சு எல்லாத்தையும் அடிச்சுட்டு போயிருமில்ல, அது மாதிரி தான். அதுதான், அதுக்காக தான் துடைக்கிறது. அப்படி சந்தோஷமாக குளிச்சுட்டு இருந்தாங்க. இன்றைக்கி இல்லை, ஆறெல்லாம் அகாலமாயிருச்சு. காவேரிலாம் எப்பயோ வரும் தண்ணி, மனசு வச்சா வரும், இல்லை மழை பெஞ்சா வரும். வையை கேட்கவே வேணாம். எல்லா பக்கம் பள்ளம் தோண்டி தோண்டி சாக்கடை தான் இருக்குது. தாமிரபரணி சுத்தம், தரம் கெட்டு போச்சு. பெப்சி சிறுவாணி சீரழிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு. சரிங்களா? இது பாட்டுங்க. அடுத்து நம்ம தாத்தா காலத்தில் ஊர் ஊருக்கு ஒரு குளம் இருக்கும்.
குளம் வெட்டி வச்சாங்க மன்னர்களை. ஏன் தெரியுமா? குளிக்கும் முறைன்னு ஒன்று இருக்கு, சாப்பிடும் முறைன்னு ஒன்று இருக்கு. வடக்க திரும்பி சாப்பிடக்கூடாது, நோய் வந்துடும். கிழக்கு முகமாக தான் சாப்பிடணும், மேற்கு முகமாக சாப்பிடலாம். அது மாதிரி வடக்க தலை வச்சு தூங்கக்கூடாது, நோய் வந்துடும். ஏன்னா பூமி இப்படி சாஞ்சிச்சு, இப்போ ரொம்ப சாஞ்சிச்சு, அது சர்க்குலேஷன், பிளட் சர்க்குலேஷன் போயிட்டு சரியாக வராது. அதனால வடதுருவம் தாழ்ந்து தென் துருவம் எழுந்திருக்கும், சாப்பிடக்கூடாது. அது மாதிரி தெற்கு முகமாக தான் மலம் போகணும், கிழக்கு முகமாக மலம் போகக்கூடாது. அப்போ குளிக்கும் முறைன்னு ஒன்று இருக்குல்ல, முதல்ல பாதம் நினையணும். அதுக்காக தான் குளம் வெட்டி படித்துறை வச்சுருந்தாங்க. அப்புறம் முழங்கால் நினையணும். அப்புறம் அடிவயிறு பெண்களுக்கு கர்ப்பப்பை அடிவயிறு தானே இருக்குது. கழிவு வந்துச்சுங்கிறக்க வாயிலியா இருக்கு, கர்ப்பப்பை இல்லை. அப்போ இங்கே நினையணும். அப்புறம் மார்பகம் நினையணும். அக்னி பகவான் உட்காந்து முங்கி குளிக்கும் போது இந்த உடல் வெப்பம் கொஞ்சம் கொஞ்சமாக காது வழியாக வெளியே வந்துடும். அதுக்காக தான் குளம் வச்சாங்க. குளமெல்லாம் பிளாட் ஆயிடுச்சு, குளமெல்லாம் இல்லவே இல்லை, குறைஞ்சி போச்சு. அடுத்து நம்மெல்லாம் சின்ன, அடுத்து வந்து அப்பா இருக்கலாம். நம்ம அப்பா இருக்காலத்தில் ஊர் ஊருக்கு ஒரு கேணி தான் இருக்கும், ஒரே ஒரு கேணி. அப்பத்தா போய் இல்லை தண்ணி அரைச்சிட்டு வந்து இடுப்புற கூட தலையில வச்சு நடந்து வரும். நம்ம அப்பத்தா பார்க்கறதுக்கே அழகாக இருக்குது. அப்பிச்சி பாப்பார் சாவடியில் உட்காந்துக்கிட்டு, பொண்டாட்டி 50 வயசு அது நான் கட்டுக்குலையாமல் இருக்காளே அப்படின்னு பொண்டாட்டி ரசித்த காலம் இப்போ. இல்லைன்னா உடம்பு கட்டுக்குலையாமல் இருக்கும். ஏன்னா கருது இருக்கிறது, களை வெட்டுறது, குனிஞ்சு கூட்டுறது, எதை கட்டுத்துறையை கூட்ட சொல்லுவாங்க. 10 வயசு பிள்ளை நாங்கெல்லாம் இருக்கும்போது அடிச்சு பிரட்டிடுவாங்க, போய் கட்டுத்துறையை கூட்டு. கட்டுத்துறை நாட்டு பசு மாடு கட்டியிருக்கோம். அப்போ இந்த பிள்ளை குனிஞ்சு கூட்டும் போது நாட்டு பசு மாடு சாணம் விடும்போது, சாணம் விடும்போது ஒரு காற்று வரும். அந்த காற்றை பெண்கள் சுவாசித்தால் கர்ப்பப்பையில் நீர் கட்டி வர இன்னைக்கு ஆராய்ச்சி பண்ணி போட்டிருக்காங்க, இன்னைக்கு ஆராய்ச்சி பண்ணி போட்டிருக்காங்க. ஆனால் அன்னைக்கு நம்ம தாத்தா பாட்டி கட்டுத்துறை கூட்ட சொன்னாங்க. கட்டுத்துறையும் இல்லை, நாட்டு பசு மாடும் இல்லை, பாதி பெண்கள் கர்ப்பப்பையில் கட்டி தான் இருக்குது, வேறு எதுவுமே இல்லை. சரிங்களா, முடிஞ்சு போச்சு. அடுத்து வந்து இது கேணி காணாமையே போயிடுச்சு. அடுத்து தண்ணி இறைக்கணும், விழாலும் வலுவடையும். அது மாதிரி இழுத்து அம்மி இறைக்கணும், மார்பகம் இறங்காது, குனிஞ்சு கூட்ட கூட அடிவேறு விழுகாது. உரலை உருட்டுறது போட்டு ஒரு படி அரிசி மாவுக்கு இடை சின்னதாக. எந்திரமாக பெண்கள் வேலை செஞ்சாங்க, எந்திரம் இல்லாமல் அழகாக இருந்தாங்க. எந்திரம் என்னைக்கு விட்டது, பொம்பளை எந்திரம் ஆயிட்டான், முடிஞ்சு போச்சு. அடுத்து கேணி காணாமல் போச்சு. நம்மளாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அங்கங்கே அடிவைப்பு இருக்கும், அடிச்சு தண்ணி குடிச்சிட்டு போவோம். இப்போ எதில் குடிக்கிறீங்க? வாட்டர் பாட்டில் குடிக்கிறீங்க. அடுத்து என்ன செய்ய போறீங்க? இந்த உட்காந்துருக்க அந்த பிள்ளைங்க இதில் 20 வயசுல இப்போ வாட்டர் பாட்டில் வந்துருச்சு. அடுத்து என்ன இருக்குது, எதில் குடிக்க போகிறோம்? காதில் இருக்க ஒரு ஒன்றோட்டம் அவுத்து கொடுத்துட்டு ஒரு குடம் தண்ணி வாங்கி பிள்ளைகளுக்கு கொடுக்குற சூழ்நிலை வரும். அப்படி ஒரு சூழ்நிலை வராமல் இருக்கணும்னா இப்போ இருந்தே எல்லாரும் மனசு வச்சு, எல்லாரும் யூடியூப்பில் இருக்கிற என்னோட அன்பு ரசிகர்கள், பார்த்துக்கிட்டு இருக்க எல்லா ரசிகர்கள், எல்லா ஊருக்காரங்களும் எல்லாரும் மனசு வச்சு வரும் மழைநீரை சேகரித்து மரங்களை பாதுகாத்து இருக்கிற தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்தினால் மட்டுமே இனி வரும் சந்ததிகள் வாழ்வார்கள். எல்லார்ட்டையும் பணம் இருக்குங்க, எல்லார்ட்டையும் நகை இருக்குது. நீரின்றி அமையாத உலகு. நான் அந்த கற்றுக்கத்திலே உள்ளே போய் ஒரு டீ குடிக்கல, ஒரு டம்ளர் தண்ணி குடிக்கணும். ஒரு 100 ரூபா கிட்ட தூக்கி முழுங்க முடியுமா? நல்லாவா இருக்கும்? நான் பணத்தை பார்த்தா ஆசையாக தான் இருக்கணும், சாப்பிட முடியாது, தண்ணி தான் குடிக்கணும். அதெல்லாம் உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். போயிட்டு வரேன்.
நண்பர்களே, இந்த கருத்துக்களை கேட்டிருப்பீர்கள். அன்றைக்கு மூட நம்பிக்கைகள் என்று சொன்ன விஷயங்களெல்லாம் இன்றைக்கு விஞ்ஞான ரீதியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதுதான் உண்மை. அதை அழகாக இந்த அம்மணி நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் சொன்ன அத்தனை கருத்துக்களும் ஏற்புடையவை. நாளைக்கு என்ன ஆகுமோ என்ற ஒரு பயத்தையும் நம் மனதிலே, நீர்நிலைகள் என்ன ஆகுமோ என்ற பயத்தினையும் அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். இந்த நீர்நிலைகளை காப்பாற்றவும் இந்த உடல் ஆரோக்கியத்தை பேணவும் அவருடைய கருத்தை நாம் பின்பற்றுவோமாக என்று கூறி வாய்ப்பை அளித்த சர்வம் யூடியூப் சேனலுக்கும் Sarvam Media சேனலுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.